உலகின் முன்னணி ஏர் கம்ப்ரசர் தயாரிப்பு நிறுவனமான எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸ் லிமிடெட் கோயம்புத்தூர் மாரத்தான் போட்டியுடன் தனது பதிமூன்று ஆண்டுகால சமூக மற்றும் நலன் சார்ந்த பங்களிப்பை பெருமையுடன் கொண்டாடியது. உடல் நலம், சமூக நலன் மற்றும் புற்றுநோய் விழிப்புணர்வை மேம்படுத்தும் நோக்கில் கோயம்புத்தூர் கேன்சர் ஃபவுண்டேஷன் சார்பில் நடத்தப்படும் இந்த மாரத்தான் நிகழ்ச்சிக்கு பவர்ட் பை ஸ்பான்சராக எல்ஜி நிறுவனம் தொடர்ந்து ஆதரவு வழங்கி வருகிறது. இந்த ஆண்டு நடைபெறும் மாரத்தானில் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ள நிலையில், அதில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்திற்கும் அதிகமானவர்கள் எல்ஜி நிறுவன ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த மாரத்தான் மூலம் திரட்டப்படும் நிதி புற்றுநோய் கண்டறிதல், பரிசோதனை முகாம்கள், ஆலோசனை சிகிச்சை, நோய் தணிப்பு, பராமரிப்பு, மறுவாழ்வு உள்ளிட்ட பல்வேறு சேவைகளுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸ் நிறுவனத்தின் தலைமை இயக்க அதிகாரி திரு அன்வர் ஜெய் வரதராஜ் பேசுகையில், சமூகத்திற்கு பயனளிக்கும் நோக்கத்திற்காக தொடர்ந்து பதிமூன்றாவது ஆண்டாக கோயம்புத்தூர் மாரத்தானுடன் இணைந்து செயல்படுவதில் பெருமை கொள்வதாக தெரிவித்தார். மேலும் எல்ஜி பிசினஸ் சிஸ்டம் நிர்வாக தலைவர் மற்றும் மாரத்தான் ரேஸ் இயக்குநர் திரு ரமேஷ் பொன்னுச்சாமி, இந்த ஆண்டு let's go Kovai என்ற கருப்பொருளுடன் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் மற்றும் ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான தன்னார்வலர்கள் ஒன்றிணைவது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார். கடந்த ஒரு தசாப்தத்திற்கு மேலாக கோயம்புத்தூர் மாரத்தான் மூலம் உடற்பயிற்சி, கலாச்சாரம் மற்றும் புற்றுநோய் விழிப்புணர்வை வளர்ப்பதில் எல்ஜி முக்கிய பங்கு வகித்து வருகிறது. எதிர்காலத்திலும் ஆரோக்கியமான சமூகங்களை உருவாக்கும் முயற்சிகளில் தொடர்ந்து உறுதியாக இருப்பதாக எல்ஜி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
குட் ஆஃப்டர்நூன். என் பேர் அன்வர் வரதராஜ். எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸில் சிஇஓவாக இருக்கிறேன். இன்னைக்கு இங்கே பேசுறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் கோயம்புத்தூர் மேரத்தான் பதிமூணு வருஷமாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த பனி பதிமூணு வருஷத்தில் எங்கள் நிறையா எம்ப்ளாயீஸ் கம்பெனியில் ரன்னிங்காக இருக்கட்டும், ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், எல்லாரும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால இந்த மேரத்தான்னால எங்களுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறோம். எங்களை எம்ப்ளாயீஸ் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறாங்க, கொஞ்சம் கம்யூனிட்டியும் பில்ட் ஆகுது கம்பெனியில். அதுக்கு மேலே இந்த கேன்சர் சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியமான காஸ். நிறைய பேர் க்யூர் ஆயிருக்கிறாங்க. அதுக்கு மேலே நிறைய பேருக்கு சப்போர்ட்டும் இருக்கு, ஃபேமிலிஸாக இருக்கட்டும், எம்ப்ளாயீஸாக இருக்கட்டும். இதுக்கெல்லாம் எங்களுக்கு கோயம்புத்தூர் மேரத்தான் ரொம்ப பார்ட்னர்ஷிப் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறோம். அதுக்கு மேலே இந்த வருஷம் கிட்டத்தட்ட தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் எம்ப்ளாயீஸ் கிட்ட பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். எவ்ரி இயர் நான் we are hoping to increase that. So இந்த கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் மேரத்தானோட ஃபியூச்சர் ரொம்ப பிரைட்டாக இருக்குது. அண்ட் எல்ஜி வந்து we will continue to support it going forward. So thank you.